வருங்கால அரசு அதிகாரிகளே, வரக்கூடிய குரூப் டூ டூ எக்ஸாமுக்கு டெஸ்ட் சீரிஸ் நிறைய நீங்க தேடி அலைஞ்சிங்கன்னா உங்களுக்காகவே நம்ம வரண்டரிஸ்ல ஒரு இலவசமான டெஸ்ட் சீரிஸ் அப்படின்றது நம்ம கண்டக்ட் பண்ண போறோம். இது எப்போ நடக்குது, எங்க நடக்குது அப்படின்ற ஃபுல் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பாருங்க. ரொம்ப முக்கியமா இந்த வீடியோக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபுல்லா பாருங்க. ஸோ ரொம்ப முக்கியமா குரூப் டூ டூ எக்ஸாமுக்கான மார்க் டெஸ்ட் அப்படின்றது நம்ம கொடுக்க போறோம். வார வாரம் சனிக்கிழமை எப்பத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுது சொல்லி பார்க்கும்போது நம்ம வரண்டா ரேஸ்ல வரக்கூடிய எல்லா சனிக்கிழமையும், அதாவது ஜூலை மாசம் இருபத்தி ஏழுல இருந்து செப்டம்பர் மாசம் ஏழாம் தேதி இருக்கக்கூடிய அனைத்து வாரங்களும் கூடிய சனிக்கிழமையும் இலவசமாக இந்த டெஸ்ட் சீரிஸ் அப்படி நடக்கும் போது ரொம்ப முக்கியமா இதை யார் வேணாலும் எழுதலாம். அதாவது தமிழ்நாட்டில் குரூப் டூ டூ எக்ஸாம் படிக்கக்கூடிய எந்த மாணவராக இருந்தாலும் இலவசமாக இந்த டெஸ்ட் சீரிஸ் அப்படி அட்டன் பண்ணலாம். எங்க நடக்க போகுது அப்படின்னு நான் லேட்டா சொல்றேன். ஃபர்ஸ்ட் schedule அப்படின்னு பார்க்கும்போது ஜூலை இருபத்தி ஏழு சனிக்கிழமை HISTORY INM அப்படின்னு இருநூறு கொஸ்டின் அப்படிதும், ஆகஸ்ட் மூணு சனிக்கிழமை ஜியாகிரபி மேக்ஸ் அப்படின்னு நூத்தி எழுபத்தஞ்சு கொஸ்டினும், ஆகஸ்ட் பத்து சனிக்கிழமை polity யிலிருந்து இருநூறு கொஸ்டினும், ஆகஸ்ட் பதினேழு சனிக்கிழமை சயின்ஸ் அண்ட் எக்கனாமிக்ஸ் அப்படின்னு இருநூறு கொஸ்டினும், ஆகஸ்ட் இருபத்தி நாலு சனிக்கிழமை unit eight unit nine and maths அப்படின்னு நூத்தி எழுபத்தஞ்சு கொஸ்டினும், ஆகஸ்ட் முப்பத்தொன்னு சனிக்கிழமை ஃபுல் மார்க் டெஸ்ட், அதாவது தமிழ் ஆர் இங்கிலீஷ் நூறு கொஸ்டின், அப்புறம் மேக்ஸ் இருபத்தஞ்சு கொஸ்டின், ஜிஎஸ் எழுபத்தஞ்சு கொஸ்டின் TNPSC group two exam நடக்கிற மாதிரியே ஒரு ஃபுல் மார்க் டெஸ்ட் அப்படின்னு நடக்கும். அதே மாதிரியே செப்டம்பர் ஏழாம் தேதி, அதாவது செப்டம்பர் பதினாலாம் தேதி குரூப் டூ டூ எக்ஸாம் நடக்க இருக்கு. அதுக்கு முந்தின வாரமான செப்டம்பர் ஏழாம் தேதி ஒரு ஃபுல் மார்க் டெஸ்ட் அப்படின்னு நமக்கு நடக்க இருக்கு. ஸோ ரொம்ப முக்கியமா இது எங்க நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வெராண்டா ரேஸ் தமிழ்நாட்டில் கூடிய எல்லா பிரான்ச்சஸ்லையும் நடக்க இருக்கு வார வாரம் சனிக்கிழமை. இதோட டைமிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா காலையில் ஒன்பது மணிலிருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் டெஸ்ட் அப்படின்னு நடக்கும். இந்த டெஸ்ட் சீரிஸ்ல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வெறும் டெஸ்ட்டும் கொஸ்டின் பேப்பரும் மட்டும் கொடுக்கறது இல்லாம இந்த டெஸ்ட் அப்படின்றது ஒன்பது மணிலிருந்து பன்னெண்டு மணி எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் twelve thirty to one thirty அப்படின்றது உங்களுக்கு ஆன்சர் கீ எக்ஸ்பிளனேஷன் அப்படின்றது நீங்க போகக்கூடிய அந்த பிரான்ச்சஸ்ல நடக்க இருக்கும். ஸோ முழுக்க முழுக்க ஒரு குரூப் டூ டூ எக்ஸாமை ஆஃப்லைன்ல ஃப்ரீயா டெஸ்ட் போட்டு பார்க்கணும்னா கண்டிப்பாக இந்த டெஸ்ட் சீரிஸ் அப்படின்றது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இதுக்கு நீங்க எந்த ஃபீஸும் பே பண்ண தேவையில்ல. ஸோ மறக்காம கண்டிப்பாக வந்து இந்த குரூப் டூ டூ எக்ஸாம் ஒரு டெஸ்ட் சீரிஸ் அப்படின்றத வார வாரம் சனிக்கிழமை அட்டன் பண்ணுங்க. நம்மளோட வெராண்டா ரேஸ் உங்க வீட்டு பக்கத்தில் உள்ள பிரான்ச்சஸ்ல கண்டிப்பா இது உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரும் மாற்றம் அப்படி ஏற்படுத்தும். இந்த டெஸ்ட் சீரிஸ் நீங்க அட்டன் பண்றதுக்கு ஒரே விஷயம் தான் பண்ணணும். நம்ம வீடியோ கீழே ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் இருக்கு. அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்கை கிளிக் பண்ணி நீங்க ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வார வாரம் போயிட்டு இந்த டெஸ்ட் அப்படின்னு நீங்க எழுதிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டெஸ்ட் சீரிஸ் அட்டன் பண்ணுங்க. எக்ஸாம் கிளியர் பண்றதுக்கு பயனுள்ளதா இருக்கும். எக்ஸாம் கிளியர் பண்ணி அரசு அதிகாரியை சந்திக்கலாம். Thank you.